மணிரத்னம் அவர்கள் இயக்கத்துல உலகநாயகன் கமலஹாசன், சிம்பு இவர்களுடைய நடிப்புல வெளிவர இருக்கக்கூடிய திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா தக் லைஃப். சிம்பு அவர்கள் வந்து இனிமே இங்க நான் தான் ரங்கராய சக்திவேல் அப்படின்னு சொல்றப்போ அந்த ஒரு டீசரோட கிளிப் எடுத்து சூர்யா ஃபேன்ஸ் வந்து நெட்ல பயங்கரமா கலாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த கேரக்டர் வந்து பாத்தீங்கன்னா ரோலக்ஸை காப்பி அடிச்சு சிம்பு பண்றாரு அப்படின்றாங்க. இன்னொரு பக்கம் சிம்பு ஃபேன்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, உங்கால் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தான் ரோலக்ஸா நடிச்சாரு கேங்ஸ்டரா, எங்கால் வந்து பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சுல வந்து தொட்டி ஜெயாலே கேங்ஸ்டரா நடிச்சிட்டாரு, உங்களுக்கு முன்னால நாங்கெல்லாம் கெத்து அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சிம்பு ஃபேன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா சூர்யா ஃபேன்ஸை ட்ரோல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இது பத்தாதுன்னு இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஃபேன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு ஜெயிலர் படத்தோட ட்ரெய்லர் வந்தப்போ நூ காவாலையா பாட்டு, அந்த பாட்டுல வந்து தமன்னா கூட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் டான்ஸ் ஆடி இருப்பாரு. அந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடினப்போ எங்க தலைவர் என்னன்னா சொன்னீங்க, எழுபத்தி நாலு வயசுல இந்த ஆளுக்கு இதெல்லாம் தேவையா, எதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணணும், தமன்னா கூட வந்து ஐட்டம் சாங்கெல்லாம் தேவையான்ற மாதிரி ஒரு பயங்கரமான ட்ரோல் பண்ணாங்க கமல் ஃபேன்ஸும் சரி, இன்னும் மற்ற நடிகர்களோட ஃபேன்ஸும். ஆனா இன்னைக்கு தக் லைஃப் படத்துல வந்து பாத்தீங்கன்னா உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் அபிராமிய விருமாண்டியில என்ன பண்ணாரோ அதே வந்து பாத்தீங்கன்னா கண்டினியூ பண்றாரு, இழுத்து வச்சு உமா கொடுக்குறாரு. ஸோ இதை பார்த்த ரஜினி ஃபேன்ஸ் வந்து எங்க தலைவர் வந்து காவாலயா பாட்டுக்கு தமன்னா கூட ஐட்டம் சாங் ஆனது வந்து கலாச்சிங்களே, உங்காலு பாரு இந்த வயசுல கிஸ் அடிக்கிறாரு, உதட்டோட உதடு லிப் டு லிப் கொடுக்குறாரு, இதெல்லாம் வந்து தகுமா உங்களுக்கு அப்படின்னு ஒரு பக்கம் சூப்பர் ஸ்டாரோட ஃபேன்ஸ் வந்து ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அதிக அளவில் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, நன்றி, நன்றி.